எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி அறுபத்தி எட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி நம்ம கெஸிங் கொடுத்ததுல ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு ஏபி போர்டில். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது Pooja Bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ட்ரா நேம் பார்த்தோம்னா Pooja bumper lottery. Draw name பார்த்தோம்னா நம்பர் பார்த்தீங்கன்னா பிஆர் ஹண்ட்ரட். டேட்டு பார்த்தோம்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா முந்நூறு. சீரியஸ் பார்த்தோம்னா அதாவது அஞ்சு. இதில் அஞ் மொத்தம் அஞ்சு சீரியஸ் இருக்குது. J A, J B, J C, J D, J E. Time பார்த்தோம்னா two P M. Tick price structure எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு கோடி. அடுத்து கன்சலேஷன் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா அதாவது ஒரு லட்சம். அடுத்து செகண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபா. தேர்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா அதாவது பத்து லட்ச ரூபா. ஃபோர்த்து ப்ரைஸ் பார்த்தோம்னா மூணு லட்ச ரூபா. ஃபிஃப்த் ப்ரைஸ் பார்த்தோம்னா ரெண்டு லட்ச ரூபா. சிக்ஸ்த் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐயாயிரம் ரூபா. செவன்த் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா. எயித்து ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐநூறுரூவா. நைன்த் ப்ரைஸ் பார்த்தோம்னா முந்நூறுரூவா. இப்போ பார்த்தீங்கன்னா கன்சாலேஷன் எப்படி தருவாங்கன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா இதில் மொத்தம் அஞ்சு சீரியஸ் இருக்குன்னு வைங்க. அஞ்சு சீரியஸில் ஏதாவது ஒரு சீரியஸ் பார்த்தோம்னா வின்னிங் அடிக்குன்னு வைங்க. மொத்தம் மிச்சம் நாலு சீரியஸ் இருக்குது. நாலு சீரியஸ் இல்லை சேர்த்து ஒரே நம்பர் வின்னிங் வர நம்பரை கன்சலேஷன் ப்ரைஸ்னு ஒரு லட்ச ரூபா பிரித்து கொடுப்பாங்க நண்பா. மொத்தம் நாலு சீரியஸுக்குன்னு பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பூஜா பம்பர் நடந்ததில்ல, அதில் இப்போ பார்த்தீங்கன்னா போன இதில் நடந்தது பன்னெண்டு கோடி ரூபா. டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா முந்நூறுரூவா. போன டைம் வின்னிங் அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜேசி இருபத்தஞ்சு முப்பத்தொன்று தொண்ணூத்தொம்பது. போன டைம் பார்த்தோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது போன டைம் வின்னிங் நம்பர். அதாவது கசரக்காடுங்கிற இந்த இடத்துல வந்து வின்னிங் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூஜா பம்பரோட கெஸ்ஸிங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பெருக்கல் முறையில் நானூற்றி ஐம்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வைங்க, நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு நா அறுநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஆறுநூற்றி முப்பத்தாறு அறுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற மூணு நம்பர் ஆறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் த்ரீ எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் த்ரீ நோட் பண்ணிக்கிறோம், ட்ரிபிள் த்ரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் டூ நூற்றி முப்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ட்ரிபிள் டூ நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பதினாறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஒன்று. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினஞ்சு நானூற்றி பதினாறு நானூற்றி ஆறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியுமே, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி நாற்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது முந்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினொன்று எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி பதினொன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது முப்பது. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று நானூற்றி முப்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி அதாவது pooja bumper B R hundred இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு நீங்கள் கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பி இருக்குது நண்பா. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு நண்பா. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து என்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பி கொடுக்குது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிடுக்குது. ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து எழுபத்தோரு நாள் ஆச்சு. அதாவது ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு நண்பா. அதாவது எழுபது நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். அதாவது ஏழு எட்டு நாலு. நேற்று பார்த்தோம்னா எழுநூற்றி எட்நூற்றி பதினொன்று அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா பெண்டிங் சார்ட் படி கொடுக்காத நம்பர் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க நண்பா. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பதினாலு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் நாலாம் நம்பர். ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தோம்னா இதில் பதினஞ்சு நாள் ஆக போகுது, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகுது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. இதில் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரப்போகிறது பார்த்தீங்கன்னா பூஜா பம்பர், அதாவது நாலாம் தேதி பூஜா பம்பர் வரப்போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக ஆன நம்பர்கள் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏன்னா நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டு மெத்தட் போட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. ரெண்டு மெத்தடுமே ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக ஏதோ இருந்து வின்னிங் கண்டிப்பாக வரலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. இன்றைக்கி நாம் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு இதுலேருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நாம ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு, ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா எழுநூற்றி எண்பத்தி நாலும் கொடுத்துருந்தோம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.